மக்களவையில் தமிழ்நாட்டிற்கான வெள்ள நிவாரண நிதி குறித்து பேசிய போது தொடர்பு இல்லாத மத்திய அமைச்சர்கள் குறுக்கிட வேண்டாம் என்றே தாம் கூறியதாக திமுக எம்பி டி ஆர் பாலு விளக்கம் அளித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு புயல் வெள்ள நிவாரண நிதி வழங்கப்படாததை சுட்டிக்காட்டி மக்களவையில் பேசிய திமுக உறுப்பினர் டி ஆர் பாலு மத்திய அரசு பாரபட்சமாக நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டினார். அப்போது விளக்கமளிப்பதற்காக குறுக்கிட்ட மத்திய அமைச்சர் நித்யானந்த் ராயை டி ஆர் பாலு அவமதித்து விட்டதாக பாஜக உறுப்பினர்கள் குற்றம் சாட்டினர். பட்டியலின அமைச்சரை அவமதித்த டி ஆர் பாலு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். இதுகுறித்து விளக்கமளித்த திமுக எம்பி டி ஆர் பாலு வெள்ள நிவாரண நிதி பற்றி பேசும்போது தொடர்பு இல்லாத அமைச்சர்கள் குறுக்கிட வேண்டாம் என்றே தான் கூறியதாக தெரிவித்தார். பாஜக உறுப்பினர்கள் கூறுவது போல் பேசியது ஒரு தலித் அமைச்சர் என்றால் நிவாரணம் குறித்த கேள்வியை எழுப்பியவரும் ஒரு தலித் என்பதை அவர்கள் அறிவார்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். மத்திய அமைச்சர் எல் முருகன் தமிழக நலனுக்கு எதிராக செயல்படுவதாக குற்றம் சாட்டிய டி ஆர் பாலு அவர் தம்மை பேசவிடாமல் குறுக்கீடு செய்தார் என்றும் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டிற்கு வெள்ள நிவாரண நிதி கிடைக்கும் வரை திமுக போராடும் என்று கூறிய டி ஆர் பாலு மத்திய அரசை கண்டித்து நாடாளுமன்றத்தில் நாளை மறுநாள் திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்றும் தெரிவித்தார். இந்தியா கூட்டணியை பார்த்து பாஜக பயந்துள்ளது என்றும் விமர்சித்த அவர் பொது சிவில் சட்டத்தை இந்தியா கூட்டணியின் இருபத்தெட்டு கட்சிகளும் எதிர்க்கும் என்றும் அவர் கூறினார்.